Hello, welcome to All in One Amsa. இன்றைக்கி வந்து ஓம் சக்தி கோயில் மாலை போட போகிறோம். அதுக்கு வந்து காலையிலே குளித்து முடித்து சாமி ஃபோட்டோலாம் அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி எங்கள் மாமியார் வச்சுருக்காங்க. பூஜை போட்டு முடிச்சிட்டாங்க. நான் மாலை வந்து பன்னீர் இது சந்தனத்தில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு மாலையெல்லாம் எடுத்து பத்திரமா சாமி ஃபோட்டோ பாதத்தில் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு தேங்காய் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதையும் சாமி பாதத்தில் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு நாங்கள் ஓம் சக்தி கோயில் அங்கே குருசாமி அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அங்கே இங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வீட்டில் கும்பிட்டு அங்கே கிளம்பி போனோம். அங்கே வந்து குருசாமி அம்மா வந்து எல்லாம் அலங்காரம் பண்ணி கலசத்தெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இந்தாண்ட விநாயகருக்கு இருந்துட்டு பூஜையை போட்டு கலசத்தெல்லாம் ரெடி பண்ணி பூ போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க குருசாமி அம்மா இவங்க வந்து விளக்கு வந்து பற்ற வச்சிட்டு இருந்தாங்க. விளக்கெல்லாம் பற்ற வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விளக்கா ஏற்றுனாங்க. ரெண்டு விளக்குமே எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து பாதம் செஞ்சுருக்காங்க. இவங்க வந்து குருசாமி அம்மா. அதுக்கப்புறம் தேங்காவுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் தடவுனாங்க. அதுக்கப்புறம் ஆண் சாமி இவர் வந்து எங்கள் மாமனார். அவர் வந்து இந்த வருஷம்தான் மொதல் டைம் மாலை போடுறாரு. அதனால் பாத பூஜைலாம் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு ஆராத்தி அடித்து பழமெல்லாம் சுற்றி போட்டு பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு பண்ணி முடித்த உடனே திருப்பி அவருக்கு இவர் வந்து பண்ணார். இப்படியே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் மொதங்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் தயக்கமாக ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு ஆராத்தி எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு எலுமிச்சை பழம் சுற்றி போட்டாங்க. சுற்றி எல்லாம் பிச்சு போட்டதுக்கப்புறம் மாலை போடுறதுக்கு எல்லா சாமிங்களையும் உள்ளே கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம்தான் ஒவ்வொரு சாமிக்காக மாலை போடுறதுக்கு இது பண்ணி எல்லாத்துக்கும் பாருங்கள் இருமுடி பையும் கட்டிட்டாங்க. அரிசி, எலுமிச்சை பழம், தேங்காய், பிரசாதம் எல்லாம் போட்டு உள்ளே கட்டி வச்சுட்டு எல்லாம் இருமுடி பை கட்டி வச்சுட்டு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் காலையில் 10 மணிக்கு போனோம். எவ்வளோ டைம் ஆகிடுச்சி. இவங்க தான் குருசாமி, தனாம்மா பேர். இவங்க வந்து இப்போது இவங்களுக்கு பாத பூஜை பண்ணி எல்லாம் பொட்டு வச்சிட்ருக்காங்க. இவங்க எல்லாம் பொட்டு 5 சக்திங்க சேர்ந்து குருசாமி அம்மாவுக்கு பொட்டு வச்சிட்டு இருந்தாங்க. பாத பூஜை முடித்து பொட்டு வச்சுட்டு திருப்பி அவங்க வந்து இவங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சு விட்டாங்க.
கொண்டை நெத்தியில் எல்லாத்துக்குமே வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்களும் குருசாமி அம்மா, இவங்களுக்கும் எல்லாத்துக்கும் பொட்டு வச்சிட்டாங்க. பொட்டு வச்சு பாத பூஜை பண்ணி இவங்களுக்கு வந்து குருசாமியாக 5 பேர் சேர்ந்து ஒட்டுக்கா மாலையை வந்து எடுத்து சுற்றி வந்து இப்போ வந்து அம்மாவுக்கு மாலை போடுவாங்க. எப்போவுமே குருசாமியாக ஆனவங்களுக்கு 5 பேர் சேர்ந்து தான் ஒரு மாலை போட்டு குருசாமியாக தேர்ந்தெடுப்பாங்களாம். அதனால் வந்து இந்த டைம் குருசாமியாக அம்மாவுக்கு வந்து மாலை போட்டாங்க. அவங்க வந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க, இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரியே எல்லோரும் சேர்ந்து 5 பேர் சேர்ந்து அம்மாவுக்கு மாலை போட்டாங்க. அம்மாவுக்கு மாலை போட்டு இருமுடி பை எடுத்து தலையில் வச்சு குருசாமி தான் எந்திரிச்சு எழுப்பி விட்டாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் இவங்களை எழுப்பி விட்டு முடித்த வாட்டி திருப்பி இன்னொரு குருசாமி அம்மாவுக்கு வந்து மாலை போட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் போட்டு முடித்து எல்லாம் எடுத்து ஒவ்வொருத்தராக போட்டு ஒவ்வொரு சக்தியாக போட்டாங்க. போட்டு எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக பூஜைலாம் முடிச்சுட்டு அம்மா கிட்ட நிம்மதியாக எல்லோரும் சந்தோஷமாக மாலை போட்டு திருப்தியாக கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு வரத்தை வாங்கி இருமுடி பை எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல எல்லாம் செட்டில் பண்ணி வச்சிட்டாங்க. வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து அங்கே தனாமா வீட்டுக்கு உள்ளே போனோம். அங்கே வந்து பஜனை வச்சுருந்தாங்க. அங்கே வந்து பஜனையெல்லாம் வச்சு பாட்டெல்லாம் பாடி சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்து திருநூறெல்லாம் வாங்கிட்டு மேலே எல்லாத்தையும் சாப்பிட கூட்டிகிட்டு போனாங்க. எல்லோரும் சாப்பிட்றதுக்கு எல்லோரும் வரிசையாக அமர்ந்து உக்காந்துருந்தாங்க. உக்காந்துருந்துட்டு எல்லாத்துக்கும் இலை போட்டு பந்தி வச்சு அவரைக்கொட்டை குழம்பு சாப்பாடெல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் சீலை மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வந்தவங்களுக்கெல்லாம் பஜனை வச்சு முடித்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து அவங்க பொண்ணு. இவங்களுக்கும் எல்லாத்துக்கும் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதை கொடுத்தாங்க. இது அவங்க மருமக, இது தனம்மா. எல்லாம் பஜனை வடித்து அவங்க அவங்களுக்கு சாரீ மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் வந்து பூவெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்.